இது நர்சிங்க வேலை இருக்குல்லோ அவருக்காக இது செய்யறோம் பரம்பரை கோயில் நர்சிங்க வேலை இருக்கு மூத்த நர்சிங்க பண்ணி சொன்னா இந்த கிடா வளர்க்குறாங்கள் நாங்கள் பரம்பரை விளாங்களா இது வந்து இடையில வந்து யாரும் பூந்து தான் இது நிப்பாடினது பூண்டு கிடா வந்து கொஞ்சம் காட்டுறாங்க நாங்கள் கிட்டத்தட்ட நானு இருபது வருஷமா ஆறு வருது ஆறு பேர் இத்தனை வருஷம்

என்னது அத்தனை நேரம் எல்லாம் குவாரன்ட்டினியா ஜெனதுாரம் நேத்து கரனது இன்னும் இல்ல ஒரு இடையில மறைвинаங்க ஒரு இடால 5000000 நாளைக்கு அப்படியன கிடையாது நாளைக்கு அப்படியன கிடையாது 1000000 13 லட்சம் எடுத்தنا இது எத்தனை வருஷக்டா 60 சால்ஸ் ஒரு ஒரு <sketches>

என்னமா உடனே விளக்கு விளை பற்றி சொல்லுங்க இது வந்து எங்களுக்கு மா உழைப்பு வளர்த்திருக்கோம் சரி யாருமா விளக்கு வளர்ந்ததும் கொஞ்சம் வருத்தம் காய்ச்சல இறந்துட்டு மூன்று ரெண்டு விழா இறந்து கொஞ்சம் காட்டுனாங்க நானும் போயிருவோம் வருஷமா அப்ப

அது மூத்த ராஜன் அடுத்து இது எத்தனை வருஷம் கடாயா 6 வருஷம் தான் இது எத்தனை பேர் நீங்க வரது நிகா நீங்க போகலாம் வரலாம் நான் மூத்தர் மகன் என்னா ரெண்டு வருஷம் தான் குட்டிலே நம்ம வந்து நீங்க இல்ல 5 வருஷம் 4 வருஷம் வளக்கு 4 வருஷம் வளக்கு என்ன பரம இல்லோ எடுத்துட்டீங்களா 10 வருஷம் ஆகும்னா அது இந்த மூத்த ராஜன் ஆகும்னா

நட்டம்தான் கடப்பு மொத்தத்துல நட்டம்தான் சரிங்க நாளை பாப்போம் கிடையாது

நேற்று கடமை கிடையாது அதுக்கெட்ட மாதிரி நாங்கள் எல்லாம் இங்கே வச்சுக்கிற கோயில பற்றி தான் என்னால வந்து நாலு லட்சம் லட்சம் ரூபாய் லட்சம் ரூபாய் கிடையாது இல்ல நீங்க வேற நீங்க வளத்தீங்க நீங்க இங்கங்கள வளத்த நான் மூணு வருஷம் நான் முன்னா ரெண்டு வருஷம் முன்னா குட்டி என்ன வளத்த நீங்க இல்லடி ஒரு வருஷம் வள ஒரு வருஷம் வள என்ன பரம இல்ல படுத்துங்களா அதுக்கு லட்சமா ஆவுதுنا அதுக்கு லட்சமா ஆவுதுنا அதுக்கு லட்சமா ஆவுதுنا லட்சமா ஆவுதுنا ஆக என்ன பாட்டகடை மொத்த வட்ட போடலாம்

நட்ட கடை விளக்கு மொத்தத்துல நட்டம் தான் சரிங்க நாளை பாப்பேன் கிடையாது

வளர்த்தரிய அந்த கேள்வி விழா கொண்டாடணும் என்று நாங்கள மற்ற

ஆனால் இந்த கிடாயில் சொல்லி அந்த தோல் வந்து கிடாய்க்கு தோல் வந்து மொத்தமா இருக்கும் அதனால வந்து வந்து அவர் சொல்றது அப்படி இல்லை எல்லா கடைக்கும் இல்லை சில பெருமை இருக்கு அந்த சிறுமயா இல்லை சில கிடாய்க்கு பெரும் தோல் இருக்கு சில கிடாய்க்கு அந்த மெல்லிய தோலும் இருக்குது அதனால அந்த சில கிடாயின் இந்த தோல் பயிற்சா சில கிடையாண்ட தோல் பயிற்சி இருக்காரு சும்மா சொல்லுவாங்க அப்படின்றது என்னதான் இந்த வேர்லி கிடையா சத்தியான கொழுப்பு வரும் அது என்னன்னு கேட்டால் இப்போ மற்ற கிடாய் வந்து மேசு கழுதுகளோட வளருது இது வந்து உளுந்து கடலை மச்சது வெண்டு

ஒரு வீட்டை வந்திருக்கோம் இந்த விட்ட போய் எப்படி ஆட வேண்டிய பார்ப்போம் வந்து பாத்துட்டு போயிருக்க இது வந்து என்னப்பா கை கைல கிடையா எத்தனை பல்ல போட்ட கடை இது 6 வது 6 வெள்ளண்டா ஒட <small> <small>

அப்போ அதையும் அதையும் நூற்றாண்டு சிறப்பாக கொண்டாடுவதற்கும் இந்த வேடியை உணவசம் வந்ததுன்னா இந்த வேடியை சிறப்பாக பார்ப்பதற்கும் அந்த பேடி இந்த கோணாவத்தை வைரவர் கோயிலில் நாங்கள் முக்கியமாக போக்கியமாக நாங்கள்லாம் வந்து பொங்கல் பானை வைத்து நாங்களாம் பொங்கல் பானை செய்கிறது எங்களுக்கு கோயிலுக்கு முக்கியமாக உருத்தான ஆக்கள் நாங்கள்தான் முக்கியமான முக்கியமான இந்த கோயில உரிமைகளை நான் இங்கே உருவாக்குறேன் நீங்களும் அப்போ போகிறது வெளிநாடு குளம்பர தேசத்து போகிறதுக்கு முதல் ஸ்டாலின் வளர்த்துங்களா இல்லை இல்லை நான் வளர்க்கவில்லை எனக்கு இதில் கொஞ்சம் உடன்பாடுன்றது சில வித்தியாசங்கள் இருக்குது இருந்தாலும் நான் இந்த சமூகத்தில் முரண்படக்கூடாது என்பதற்காக இந்த சமூகத்தோட சேர்ந்து சில விஷயங்கள் செய்ய இந்த முரண்பாடு நான் பார்க்குவதில்லை கனடாவீங்க கனடாவில வந்து ஃபார்ம் வந்து இப்படி எல்லாம் செய்ய முடியாது அங்கே தனியாக ஃபார்ம் இருக்குது ஃபார்ம்ல தான் வந்து நாங்கள் ஆடு போய் வாங்கலாம் ஆடு வச்சியல் எடுக்கலாம் இப்படி இதெல்லாம் அங்கே செய்யறதுக்கு தரீங்க போன வருஷம் போய் பார்த்துருக்குறேன் இந்த வருஷம் இந்த சில நிறுக்கடியால எனக்கு போய் போக விரும்புவதில் நான் இருக்கேன் நான் என்ன பார்க்குறேன் இந்த கோயிலுக்கு போய் இந்த ரெண்டு மணிக்கு போய் பூசிய பொங்கலுக்கு செய்யறதுக்கு ரெடியாயிருக்குறாரு சரி என்ன சந்தோஷம் நன்றி நன்றி மது சரி என்ன பேர் ஏங்களுக்கு வணக்கம் அண்ணா உங்களுக்கு எத்தனை வயசு இந்த கிடா அவ்வளோ பேர் எத்தனை வருஷமா செய்கிறீங்கள் இந்த எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வளர்க்குறீங்க இந்த கிடா அளவுக்கு வளர்க்குறது என்ன மாதிரின்னு சொல்லணும் நேத்திக்கா நீங்கள் வளர்க்குறீங்க என்ன மாதிரி இது பராமரிப்பு

இது நகல் பீத்தாள் பறக்க ஒன்றும் சீத்தல் பறக்கலாம் இன்னும் கூட உடம்பு இன்னும் கூட என்னதுக்காக அப்படி அது என்ன உடம்பு பிரிவு உடம்புகள் வைக்கும் உடம்பு வைக்கணும் தரமாக திறக்கிறதா ஒன்று இப்போ இதே தினம் இல்லை ஆடு வேறுங்கிறதுட்டேன் அறுவாது